வாழ்க வளமுடன். அருட்பெயர் ஆற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது சனி பகவானை பற்றி. அவர் வக்ரம் அடைஞ்சது அப்படின்னாக்கா எந்த மாதிரி பலன்களை நம்மளுக்கு கொடுப்பார் அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக இப்போ பார்க்கலாம். ஒரு ராசிக்குள்ள ரெண்டரை வருஷம் நிற்கக்கூடிய ஒரு ஆள், இது வரைக்கும் ஏதாவது ஒரு துன்பங்களை மட்டுமே தந்துட்டு இருந்த ஒரு ஆள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் சனியினால் நாங்கள் பாதிக்கப்பட்டோம், சனி மூலியமாக நம்மளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வக்ரம் அடைஞ்சது அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு நல்ல பலனை தருமா, கொஞ்சம் மாற்றி அமைச்சிராதா, பொருளாதார ரீதியாக சில முன்னேற்றங்களை நம்மளுக்கு கொடுக்காதா? திருமணம் அப்படிங்கிறது சனி பகவான் இல்லாமல் இல்லை. அப்போது திருமணம் தடை திருமணம் தடைப்பட்டுக்கிட்டு போயிட்டு இருந்தவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கூடி வந்துடாதா அப்படின்னு பல எதிர்பார்ப்புகளோட இந்த சனியோடைய வக்ர பயிற்சி நம்மளுக்கு இருக்குது. அப்போது திரும்பவும் அந்த சனி வக்ரமாகும்போது பின்னாடி போகுது அப்படிங்கிறதுக்கு இல்லை, அது சதய நட்சத்திரம் வரைக்கும் நம்மளுக்கு வரும். சதயம் அப்படிங்கிறது ராகுவோட நட்சத்திரம். இந்த ராகுவோட நட்சத்திரங்குள்ள சனி பகவான் சேரும்போது எந்த விதமான பலனை நம்மளுக்கு கொடுப்பார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு எந்த விதமான பலனை சனி பகவான் கொடுப்பார்? இதுவரைக்கும் மேச ராசிக்கு சில சங்கடங்களை, சில தடைகளை, தன்னுடைய காரியங்கள் நடக்கிறதுக்கு தாமதமாகிறத கொடுத்துருக்கலாம். இப்போ இது மாறி ஒரு அதிர்ஷ்டமும் தன விருத்தியும் குடும்பம் நல்ல நிலைமையிலுக்கு வர்றது, மன உளைச்சல் நம்மளுக்கு குறையிறது, பொதுவாக தங்க நகைகள் இது சம்மந்தப்பட்ட வகையில் சுப விரயங்கள், அதாவது நகைகள் வாங்குறது நம்ம செலவு பண்ணுறது, சம்பாத்தியத்தில் வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் ஒரு சிறு முன்னேற்றம் ஏற்படுறது, நண்பர்கள் மூலியமா நம்முடைய நண்பர்கள் மூலியமா வருமானம் கொஞ்சம் அதிகரிக்கிறது, வெளிநாட்டு ஆளி மூலியமா, அதாவது அந்நியரால் சொல்லுவோம் இல்லையா, அந்நிய பாஷை பேசக்கூடிய ஒருத்தரால் நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் வருமானம் நம்மளுக்கு கூடுறது. இந்த தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த முகம், நாக்கு, உடல்நல சின்ன சின்ன கோளாறுகள் நம்மளுக்கு ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த சமயத்தில் மருத்துவர் மூலிமா அது வந்து ஒரு நல்ல மருந்து கிடைச்சி குணமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. நம்முடைய ஆஸ்தி சொத்துகள் ஏதாவது பிரச்சனைக்கு இருந்தது அப்படின்னாக்கா அது வந்து நிவர்த்தியாகி வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு இந்த சனியோடைய பயிற்சி மூலியமாக. அது போக இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இந்த ராசிக்காரங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. தந்தையோட தந்தைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்பாவுடைய அப்பா, இந்த வகையில் ஏதாவது நம்மளுக்கு சொத்து பத்துகள் நம்மளுக்கு வர வேண்டியது இருந்தாவோ, கோர்ட்டு கேஸு இது சம்மந்தப்பட்ட வகையில் பிரச்சனைகள் நம்மளுக்கு இருந்ததாவோ நம்மளுக்கு சாதகமாக வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. முக்கியமாக இந்த குழந்தை பாக்கியத்துக்கு இந்த காலம் உகந்தமான காலம்னு சொல்லுவாங்க. இந்த சனி பகவான் நம்மளுக்கு அந்த இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வக்ரமடைஞ்சு கிட்ட ஒரு ஒரு நூற்றி நாற்பது நாள் வக்ரத்தில் இருப்பார். அப்போது இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு சுப பலன்கள் நடக்கக்கூடியதா இந்த மேச ராசிக்கு நம்மளுக்கு அமையக்கூடியது. அது போக இந்த கற்றுக்கிறது, அதாவது படிப்பு சம்மந்தப்பட்டவாவோ மந்திரங்கள் உபதேசம் நம்மளுக்கு பண்ணியிருந்தா அதை கற்றுக்கிறதுக்கு இந்த அதர்வண வேத பயிற்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பயிற்சிகளை நம்ம ஏதாவது பழகிட்டு இருக்கோம், ஒரு சாரர் பழகிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா அதில் ஒரு நல்ல முன்னேற்றம், புத்தி கூர்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு இந்த சமயத்தில் சுபமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. முக்கியமாக இவங்களுக்கு இந்த சமயத்தில் ஒரு புத்தி கூர்மையாக ஒரு ஒரு பொருளை பற்றி, ஒரு படிப்பை பற்றியோ இல்லை ஒரு தொழிலை பற்றியோ அந்த புத்தி கூர்மை வந்து அதிகமாகிக்கிட்டே போகும். அது மூலிமா நம்மளுக்கு வருமானங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. வார்த்தை தவறாமல் பேசுறது, அதே சமயத்தில் மற்றவங்க மூலிமா நம்மளுக்கு நல்ல பலன்கள் நம்மளுக்கு நடக்கிறது. வெளிநாட்டிலிருந்து ஏதோ ஒரு சங்கடமான செய்தி நம்மளுக்கு வந்து சேரும்னு சொல்லலாம் மேச ராசி அன்பர்களுக்கு. வெளியே இந்த பட்டிமன்றத்துக்கு போகிறவங்க பேச்சு மூலிமா தன்னுடைய திறமைகளை, தன்னுடைய பொருளாதாரத்தை வளர்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயம் நல்லதா, நல்ல பாவமாக இவங்களுக்கு நம்ம நல்ல இடமா நம்மளுக்கு சனி பகவான் அமைஞ்சு வக்கரம் அடைஞ்சிருக்கிறார். அது மூலியமா ஒரு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மேசராசி அன்பர்களுக்கு உண்டு. இது போக தகப்பனார் அவருடைய சந்ததிகள், அப்பா, பெரியப்பா, சித்தப்பா இவங்களாம் இருக்காங்க இல்லைங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும். தகப்பனாருடைய சொத்து அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுக்கு வந்து தாத்தாவுடைய சொத்து இல்லை தகப்பனார் சம்பாரித்து வச்சது நம்ம மேலுக்கு நம்மளுக்கு ஏதாவது அது வில்லங்கம் இருந்தால் கூட எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து சேரும். இந்த சமயத்தில் தர்மங்கள் பண்ணுறது, அன்னதானம் கொடுக்கறது, இந்த நீர்ப்பந்தல் தண்ணீர் நீர்ப்பந்தல் அமைக்கிறது, கிணறு வெட்டுறது, இந்த மாதிரி ஒரு முக்கியமான வேலைகள் நம்ம இடத்துல செஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் இந்த வெளிநாட்டிலிருந்து ஃபண்டெல்லாம் வரும் இல்லையா, ஒரு விதமான ஒரு நம்மளுக்கு அநாத ஆசிரமத்துக்காகட்டும் அந்த மாதிரி நடத்திட்டு இருக்கிறவங்க, மற்றவங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு உதவிகள் வெளிநாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இந்த சமயத்தில் ஒரு சாரருக்கு இந்த இதிகாசம், புராணம், உபதேசம், இந்த குரு காரியங்களை பார்க்கறது, தீர்த்த யாத்திரை செய்யறது, உள்நாடு அல்ல வெளிநாட்டுக்கு நீண்ட தூர பயணங்கள் போகிறது, தெய்வ சிந்தனை அதிகமாகிறது, பக்திகள் இந்த சமயத்தில் நம்மளுக்கு கூடுறது, ஒரு பெரிய பெரிய ஞானி ஞானிகளுடைய தரிசனம் கிடைக்கிறது, அவங்களுடைய ஜீவ சமாதிக்கு நம்ம போகிறது, இந்த கடல் வழி பயணம்னு சொல்லுவாங்க, அதை நமக்கு அதை சொகுசு பயணம்னு சொல்லுவாங்க, அதாவது சொகுசு சுற்றுலா, உல்லாச சுற்றுலா அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு நம்மளுக்கு போகிறது. இதெல்லாம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. ஆலய திருப்பணி செய்கிறதும் இது கூட சேர்ந்துக்கும். நம்மளுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கு ஒரு அன்னதானம் கொடுக்குறக்கோ, இல்லை சிலை செய்கிறதுக்கு நம்மளுக்கு பணம் கொடுக்குறதோ, இல்லை அங்கே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு திருப்பணிகள் செய்கிறதுக்கு பணம் கொடுக்கறது. இந்த சனியுடைய பயிற்சி மேச ராசி அன்பர்களுக்கு மிக நல்ல பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் தொழில் ரீதியாக நம்ம சப்ப இருந்து வந்த சங்கடங்கள் நம்மளுக்கு சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு விலகிக்கும். நம்மளுக்கு வெளியே பணம் ஏதாவது நின்றுட்டு இருந்தாவோ, தாமதமாகி நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிகிட்டு இருந்து கொஞ்சம் வெயிட்டிங்கில் இருந்தாவோ அந்த பணங்களை வந்து நம்மளுக்கு திரும்பி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. பொருளாதாரத்தில் நம்மளுக்கு வருமானங்கள் வரும். அதே சமயத்தில் அது வந்து இந்த மாதிரி சுப விரயங்களாக இருக்கக்கூடிய செல்லக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு அதிகம். பொதுவாக இந்த நூற்றி நாற்பது நாளும் மேசராசி அன்பர்களுக்கு சுபமான பலன் இந்த வக்கரச்சனி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.